என் அன்பு பிள்ளையே பல சமயங்களில் நீ உன் சக்தியை உணராமல் ஒரே இடத்தில் அமர்ந்து கொண்டு பழக்கப்பட்ட வேலைகளை மட்டுமே நம்மால் செய்ய முடியும் என்று கருதி நீ செய்து வருகின்றார் நீ சாதிக்கக்கூடியவை எண்ணற்றவை முடிவற்றவை வாழ்க்கையில் எப்போதும் திருப்பு முனைகள் அவசியம் அவை இல்லாவிட்டால் வாழ்க்கையில் சுவாரஸ்யம் இல்லாமல் போய்விடும் தடைகள் வரவேண்டும் அவற்றை மீறி கடந்து செல்ல வேண்டும் வெல்ல வேண்டும் இல்லாவிட்டால் செக்கு மாடு போல ஒரே இடத்தில் உழன்று கொண்டிருப்பார் ஆகையால்தான் பலருக்கு வாழ்க்கை ஒரு உற்சாகமான மனநிறைவானதாக இல்லாமல் மிக சாதாரணமாக கழிந்து விடுகிறது பண்புகளில் முதலிடம் வகிப்பது கோபம் அந்த கோபம் கொள்ளாமல் அனைவரையும் அன்பால் அனைத்தலே ஆகும் சாதித்து காட்ட வேண்டும் என்ற தனியாத வேகமும் தளராத உழைப்பும் கல்வியும் செல்வமும் வாய்க்கப் பெற்றிருந்த ஒருவரா சமுதாயத்தில் உயர்ந்த மனிதராக உருவாக முடியவில்லை என்றால் அவரிடம் அன்பு இல்லை என்று பொருள் செல்வம் கல்வி உழைப்பு அனைத்தும் இருந்தும் அவரிடம் அன்பு நிதானம் அரவணைக்கும் தன்மை மூன்றும் இல்லாமல் இருந்தால் அவரால் வாழ்வில் வெற்றி பெற முடியாது வசதி வாய்ப்புகள் மட்டுமே ஒருவரை வாழ்வாங்கு வாழும் நிலையில் வைத்து விடாது மற்றவர்களிடம் அன்பாக இருந்தால்தான் வெற்றி தேடி வரும் அன்பு உள்ளம் இருந்தால் நம் வாழ்வில் வெற்றியும் தேவையான வசதிகளும் தானாகவே வந்துவிடும் அன்பு மனம் கொண்டவர்களே மனிதர்கள் ஆவார்கள் என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு கவலைப்படாதே நான் இருக்கின்றேன் உன்னோடு என்றும் எதிலும் தோற்று போக மாட்டா எனது குழந்தைகள் தோற்றுப் போனதாக சரித்திரத்தில் இடமில்லை குழந்தையே எதிலும் வெற்றி வாகை சூடுவார் இந்த சாகியின் சமூகத்தில் வந்த உன்னை வெறுங்கையோடு அனுப்பி வைப்பேனா என்ன சற்று விழிப்புணர்வுடன் திடமான விசுவாசத்துடன் காத்திரு கூடிய விரைவில் நான் நல்லதை நடத்தி காண்பிப்பேன் கலங்காதே பலம் என்பது வேறொன்றும் இல்லை கதறி அழ ஆயிரம் காரணங்கள் இருக்கும்போது சிரிப்பை தான் பலம் குழந்தையே ஒருவர் நம்மை தூக்கி எரியும்போது கெஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை நம் அன்பையோ இல்லை விளக்கத்தையோ புரிந்து கொள்ளாதவர்கள் என்றுமே புரிந்து கொள்ளப் போவதில்லை மாற்றக்கூடியதை மாற்றுங்கள் மாற்ற முடியாததை கொள்ளுங்கள் ஏற்க முடியாததை நீக்கிவிடுங்கள் நீ யார் மீது அதிக பாசமும் அன்பும் வைத்திருக்கின்றாயோ அவர்களே ஒரு நாள் உன்னை பைத்தியமாக்கி விடுவார்கள் ஒருவருக்கு கடினமான சூழ்நிலை வரும்போது உன்னால் அதை நீக்க முடியாவிட்டாலும் பரவாயில்லை உன் மனதில் அவரது பிரச்சினை தீர வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தனை செய் அதையே நீ செய்த உதவியாக இறைவன் ஏற்றுக்கொண்டு அவருக்கு வேறு வழியில் உதவி செய்வார் கடவுள் உன்னை சோதிக்கின்றார் என்றால் கவலைப்படாதே சிரித்துக்கொண்டே ஏற்றுக்கொள் ஏனென்றால் சோதிக்க தகுதியானவனாக உன்னை தேர்ந்தெடுத்துள்ளார் என்று நாம் நலமோடு வாழ்வதோடு இந்த உலகில் உள்ள அனைவரும் நலமோடு வாட நினைப்பதே உத்தமமான குணம் சோம்பேறிக்கு எல்லாமே கடினமாக தோன்றும் ஊக்கமுள்ளவனுக்கு எல்லாமே எளிதாக தோன்றும் என்னுவதெல்லாம் உயர்வு எல்லையில்லா சக்தியோடு தான் நாம் உலகுக்கு வந்துள்ளோம் நாம் கடந்த காலங்களை வைத்து எதிர்காலத்தை தீர்மானிக்க வேண்டாம் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கள் கடந்த காலத்தை விட சிறப்பாக நம்மால் வாழ முடியும் என்று தேவைப்படும்போது போது அறிவையும் தேவையற்ற போது மௌனத்தையும் சமநிலையில் பயன்படுத்தி வாழ திரிந்தா எதையும் தேட வேண்டிய அவசியம் இருக்காது குழந்தையே இதுதான் வாழ்க்கையின் மிகப்பெரிய ரகசியம் பொறுமை பக்தியை ஒருபோதும் கைவிட வேண்டாம் வேண்டுதல் நிறைவேற தாமதமாவதும் கூட நன்மைக்காகவே குழந்தையே கடவுளை பரிபூர்ணமாக நம்பு எல்லா பிரச்சனையில் இருந்தும் முற்றிலும் விடுவிப்பார் போலியான உலக கௌரவத்தை விட்டுவிடு கடவுளின் சன்னதியில் மகிழ்ச்சி பெறும் ஆடம்பர வழிபாடு ஆண்டவனுக்கு பிடிக்காது குழந்தையே அன்பும் பணிவுமே அவனின் விருப்பம் பசியால் வாடுவோருக்கு வயிறார உணவளிப்பவனே கடவுளின் பிள்ளை உலகம் என நினைக்கின்றது என கவலைப்படாதே கொள்கையுணர்வுடன் வாழ்ந்தால் வெற்றி உறுதி உனது கோரிக்கைகளை எல்லாம் நிறைவேற்றி உன்னை ஆனந்தமாக வைத்துக்கொள்ளவே முயன்று கொண்டிருக்கின்றேன் கவலைகளை மறந்து நிம்மதிக்குள் உண்மை சத்தியம் நீதி நேர்மை இவைகள் இருக்கும் இடத்தில் நிச்சயம் இந்த சாகி இருப்பேன் சாந்தமாக இரு குழந்தையே பாசம் வைக்கும் உறவுகள் ஏராளம் பாசத்திற்கு அடிமையாகாதே எதற்காக கோபம் கொள்கின்றாய் தங்கமே கோபம் என்றால் என்னவென்று தெரியுமா பிறர் செய்த தவறுக்கு உனக்கு நீயே கொடுக்கும் தண்டனைத்தான் அது உழைத்த காசிற்கு மட்டும் கையேந்து மற்ற எதற்கும் எவரிடமும் கையேந்தாதே உன் வாழ்க்கையை நல்ல முறையில் மாற்றி அமைக்க நான் எந்த ஒரு உருவத்திலும் உன்னை தேடி வருவேன் ஒரு மனிதன் தனது துயரத்தில் தான் உண்மையான மனிதர்களை அறிகின்றான் அன்பு தான் இந்த உலகத்தில் எல்லா நோய்களுக்கும் மருந்து அந்த அன்பு பொய்யானால் உலகத்தில் அதை கொடிய விஷம் இல்லை குழந்தையே என்னிடம் பிரார்த்தனை செய்து கொண்டால் மட்டும் போதாது குழந்தையே உன் பிரச்சனைக்கான தீர்வை நோக்கி முயற்சி செய்ய வேண்டியது நீயாகத்தான் இருக்க வேண்டும் உன் மனதிடத்தையும் திறமையையும் தன்னம்பிக்கையையும் எந்த அளவு உன் முயற்சிக்கு உதவியாக இருக்கின்றது என்பதை நீயே தெரிந்து கொள்ள வேண்டும் வாழ்வில் மிகப்பெரிய மகிழ்ச்சி நம்மை நம்பியவர்களை சந்தோஷப்படுத்தி பார்ப்பதில்தான் இருக்கின்றது வலித்தாலும் வாழ்ந்துவிடு அந்த வாழ்க்கையும் மண்டியிடும் நாள் உன் தன்னம்பிக்கைக்காக காலம் கண்ணாடி நீ எதை காட்டுகின்றாயோ அதையே அது பிரதிபலிக்கும் ஆதலால் நீ அன்பை மட்டும் காட்டு உன் வெற்றியுடன் சேர்ந்து மகிழ்ந்து கொள்வதை விட உன் தோல்விகளுடன் சேர்ந்து பயிற்சிக்குள் அதுவே உன்னை வாழ்க்கையில் மேலும் உயர்த்தும் பிரச்சனைகளைக் கண்டு காலத்தை குறை சொல்லி காத்திருக்க வேண்டியதில்லை குழந்தையே துணையாக நான் இருக்கின்றேன் என்பதை மறவாமல் துணிந்து செல் வாழ்க்கையில் நிச்சயம் வெற்றியடைவா கோபப்படுபவர்களுக்கு பாசமும் அதிகம் ரோஷமும் அதிகம் ஆனால் வேஷமும் கிடையவே கிடையாது இதயத்தை கூட நம்பாதே அது ஒரு நாள் உன்னிடம் சொல்லாமல் துடிப்பதை நிறுத்திவிடும் ஆகாயமும் பூமியும் நமக்கு சொந்தமில்லை படைத்த உயிரும் உடலும் நமக்கு சொந்தமில்லை சேமித்த பணமும் பொருளும் நமக்கு சொந்தமில்லை செய்த தர்மமும் கருணையும் என்றும் நிலைத்து நிற்கும் ஏமாற்றிவிட்டோம் சந்தோஷமாக வாழலாம் என்று மட்டும் நினைக்காதீர்கள் உங்களுக்கும் அந்த நிலைமை வரும் வாழ்க்கை ஒரு வட்டம் குழந்தையே வேஷத்திற்கு கிடைக்கும் மதிப்பு கூட பாசத்திற்கு இப்பொழுது கிடைப்பதில்லை எந்த சூழ்நிலையில் நீ விழுந்தாலும் பிறர் உன்னை வீழ்த்தினாலும் எடுத்து நிற்க கற்றுக்குள் எந்த ஒரு உறவும் கடைசி வரையில் நிலைக்காது இதை தெரிந்து கொள்ளும்போது வாழ்க்கையில் அமைதிக்கான விடை கிடைத்து விடுகின்றது சூழ்நிலைகள் மாறும்போது சிலரது வார்த்தைகளும் மாறும் சிலரது வாழ்க்கையும் மாறும் உரிய நேரத்தில் உனக்கு உதவி செய்தவரையும் பசியான நேரத்தில் அன்னமிட்டவரையும் வாழ்நாள் முழுவதும் மறவாதே இழப்பின் பலி இழந்தவர்களுக்கு மட்டுமே தெரியும் வாழ்க்கையில் உயிருக்கு அடுத்தபடியாக ஒரு மனிதன் இன்னொருவருக்கு அளிக்கக்கூடிய ஒப்பற்ற பரிசு நம்பிக்கைத்தான் எதையும் எளிதில் தொலைத்து விடாதீர்கள் மீண்டும் அது எளிதாக கிடைப்பதில்லை நாம் நினைப்பதெல்லாம் எளிதில் கிடைத்து அதன் அருமை நமக்கு தெரியாமல் போய்விடும் தாங்க முடியா கஷ்டங்களுக்கு பிறகும் மீள முடியா சோதனைகளுக்கு பிறகும் நமக்கானது கிடைக்கும் போது அதன் மதிப்பை இறுதி வரை நம்மால் உணர முடியும் முடிவு எடுத்த பின்பு தவறான முடிவை எடுத்துவிட்டேனே என்று சிந்திக்காதே சில தவறான முடிவுகளில் இருந்தும் பல சரியான வழிகளை கண்டுபிடிக்கலாம் வாழ்வில் நாம் அடைந்த இன்பு துன்பங்களை கூட மறந்துவிடலாம் ஆனால் நம்மோடு பழகியவர்கள் நமக்கு கற்றுத்தந்த பாடங்களை ஒருபோதும் மறக்கக்கூடாது ஒருநாள் ஒரு நாள் வழியோடு போகும் மறுநாள் வெறுத்துப் போகும் சில நாட்களில் பழகி போகும் ஒரு சில நாட்களில் விலகி போகும் உறவுகள் அவ்வளவுதான் குழந்தையே நீ உன்னுடைய மனசாட்சிக்கு சரியாக இருந்தாலே போதும் பிறருக்கு விளக்கம் கொடுக்கவோ அல்லது பயம் கொள்ளவோ தேவையில்லை உன் கோபமும் உன் அமைதியும் உன் திமிரல்ல உனக்குள் இருக்கும் வழி அது தள்ளி நின்று பார்ப்பவர்களுக்கு தெரியாது புரிய வைக்கவும் முடியாது அப்படியே விட்டுவிடு உன்னை உணர்ந்தவர் என்றால் நிச்சயம் உன்னை தேடி வருவர் பழகுபவர்கள் தந்துவிட்டு போகும் பரிசு வழியாக இருக்கலாம் அதுவே உன் வாழ்வில் அடுத்த நிலைக்கு செல்ல வழியாகவும் இருக்கலாம் வருந்தாதே உன்னால் ஒருவர் கண்ணீர் சிந்தினால் அது பாவம் உனக்காக ஒருவர் கண்ணீர் சிந்தினால் அது பாசம் உன்னை நம்பு உன் உழைப்பை நம்பு உன் முயற்சியை நம்பு உனக்காக உதவி செய்வார்கள் என்று யாரையும் நம்பிவிடாதே மனம் கஷ்டமாக இருக்கின்றது அதனால் பேசவில்லை என்று சொல்லும் உறவை விட மனம் கஷ்டமாக இருக்கிறது அதனால் உன்னிடம் பேசுகின்றேன் என்று சொல்லும் உறவுக்குத்தான் அன்பு அதிகம் குழந்தையே எல்லாம் சரியாகிவிடும் என தீர்க்கமாக நம்பு வாடி போகும் மலருக்கு செலவு செய்வதை விட முகம் வாடி நிற்கும் உயிர்களுக்கு உதவி செய் நான் மகிழ்ச்சி அடைவேன் நீ மீண்டு வருவா எல்லா எதிர்மறை சூழலில் இருந்தும் ஜெய்ப்பாய் தங்கமே நீ எதற்குமே பயப்படாதே கலங்காதே உன்னில் நிச்சயம் வெற்றி என்று தீபத்தை நான் ஏற்றுவேன் எல்லாவற்றிற்கும் ஒரு முடிவு உண்டு கவலைப்பட வேண்டாம் உன் இதயத்தில் என்னை நேசி நீ எதிர்பார்த்தது நிறைவேறும் உன் முயற்சி வெற்றி பெறும் உன் நெடுநாள் கனவு நிறைவேறும் உன் வீட்டில் மங்களகரமான நிகழ்வுகள் நடைபெறும் கலங்காதே தங்கமே உங்கள் குலதெய்வமாகவும் காவல் தெய்வமாகவும் தீப ஒளியாக உங்கள் வீட்டில் நான் குடியேறி உள்ளேன் இனி எதற்குமே கலங்க வேண்டாம் உன்னை கண்கலங்க விட மாட்டேன் உன்னை காப்பது எனது கடமை நீ எங்கே போனாலும் உன்னை பாதுகாத்து உன்னோடு வருவது உன் சாயப்பா என்று நீ நம்பினால் போதும் எனக்கு நீ நன்றி மட்டுமே கூறுவா உனக்கு மகிழ்ச்சியான செய்தி வரப்போகின்றது நீ நம்பிக்கையோடு செய்யும் காரியம் இந்த சாகியின் ஆசியோடு நீ நினைத்தது கண்டிப்பாக நடக்கும் குழந்தையே புதியில் நிலைத்து நிற்கக்கூடியவர் சாகி அதை பயபக்தியோடு உடலில் தரித்துக் கொள்பவர்களுக்கு எல்லா நோய்களும் எல்லா பிரச்சனைகளும் தீரும் பொறுமையையும் பக்தியையும் எப்போதுமே கைவிடாதே பலன் கிடைப்பதில் தாமதமானாலும் கிடைக்காமல் போகாது உனக்கு இன்று ஒரு சத்தியம் செய்கின்றேன் நீ இழந்ததை கண்டிப்பாக உனக்கு மீட்டுத் தருவேன் நீ நினைத்தது அப்படியே நடக்கும் திடீரென்று ஒரு வசந்த காலம் வரப்போகின்றது குழந்தையின் பிறருக்கு உதவும் வாய்ப்பு கிடைத்தால் பலனை எதிர்பார்க்காதீர்கள் அதை நான் உங்களுக்கு கொடுத்த வாய்ப்பாக நினைத்து உதவி செய்யுங்கள் ஏனென்றால் உன் மூலம் உன்னை போல இன்னொரு பக்தனுக்கு நான் செய்யும் உதவியே அது மனிதர்கள் எத்தனை அழகாக மாறுவேடம் போட்டாலும் காலமும் சூழ்நிலையும் அவர்களது இயல்பான குணத்தை காட்டிக் கொடுத்துவிடும் உன்னிடம் மாறுவேடம் போடும் நபர்களிடம் கொஞ்சம் இரு நடப்பதை நான் பார்த்துக் கொள்கின்றேன் வாழ்வதே வீண் இனி வாழ்ந்து என்ன செய்வது போன்ற எண்ணங்கள் உனக்குள் ஏற்படும் போது அந்த நேரத்தில் இறைவன் இருக்கின்றான் என்பதை மறவாதே அதன் பிறகு உன்னை அவன் வழிநடத்தி செல்வான் மனம் வருந்தாதே எல்லாம் நன்மைக்கு கூடிய விரைவில் ஒரு நல்ல செய்தியை கேட்பான் சந்தோஷமாக இரு எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம் உன்னுடன் உன் சாயப்பா நான் இருக்கின்றேன் ஒரு இடத்தில் நீ நிராகரிக்கப்பட்ட உண்மைத்தான் மனம் தளராதே உனக்கான வேறொரு இடம் நிச்சயமாக காத்திருக்கின்றது நம்பி சிறப்பான பலனை வெகு சீக்கிரம் அடைவான் உன் வேகம்தான் உன் வேதனைக்கான முதற்காரணம் நிதானமாக யோசி நிதானத்தின் ஆழத்தில்தான் உன் தேவை மற்றும் பிரச்சனைக்கான அத்தனை விடைகளும் ஒளிந்திருக்கின்றது எந்த உறவாக இருந்தாலும் பழகுவதற்கு முன் எதிர்பார்ப்பை குறைத்துக் கொள் இதை முதலில் பழக்கப்படுத்திக் கொண்டாலே உன் வாழ்வில் தற்போது நடக்கும் பல பிரச்சனைகளையும் ஏமாற்றங்களையும் தடுத்துக் கொள்ளலாம் கருணை பணி போன்றது அது மறைக்கும் அனைத்தையும் அழகுப்படுத்துகின்றது நீ வேண்டியதைவிட நான் தரவிருக்கும் வாழ்க்கை பெரியது குழந்தையே பொறுமையோடு இரு அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன் கவலை கஷ்டம் துன்பம் குழப்பம் பகைமை பிணி வறுமை இவை அனைத்தும் இன்று முதல் விட்டு விலகி ஓடும் தோற்றுக்கொண்டே இருந்தாலும் கவலைப்படாதே நிச்சயம் ஒரு நாள் வெற்றி அடைந்தே தீருவா மனதில் நம்பிக்கை மட்டும் வை கனவுகள் நனவாகும் காலம் வெகுதூரம் இல்லை தங்கமே உன் வாழ்க்கையில் இதுவரை இருந்து வந்த துன்பங்கள் விலகிவிட்டது இனி நடப்பது எல்லாம் நன்மையாகவே இருக்கும் மனது நல்ல எண்ணங்களால் உழுது கொண்டே இரு வாழ்த்துக்களை பெற்றால் பயிராய் செழிக்கும் வழிகளை பெற்றால் உரமாகி வளம் சேர்க்கும் மனம்தான் அனைத்திற்கும் காரணம் எந்த அளவு பிறவற்றின் மீது உன் விருப்பங்கள் குறைவாக இருக்கின்றதோ அதே அளவு மனதில் மனநிறைவும் அமைதியும் நிறைந்திருக்கும் கலக்கம் கொள்ளாது எவருமே இங்கு சவால்களை எதிர்கொள்ளாமல் வாழ்வில் உயர்ந்தது இல்லை உனக்கு நடக்க இருக்கும் நல்லதை தடுக்க இங்கு எவருமே இல்லை சரியான தருணம் வரை பொறுமை காத்துக்கொள் மற்றதை இந்த சாகி பார்த்துக் கொள்கின்றேன் யாரிடமும் கேட்டு கிடைக்காத பொருள் இந்த சாகியிடம் கேட்டால் நிச்சயம் கிடைக்கும் எதற்குமே கலங்காதே உன் சாயப்பா உனக்காகத்தான் இருக்கின்றேன் உன்னை நிச்சயம் நான் முன்னேற வைத்து வெற்றி பெற வைப்பேன் என்னை நம்பு பொறுமையாக இரு எல்லாவற்றையும் கடக்க நான் உதவுகின்றேன் உன் மனதை மட்டும் என்னிடம் நிறுத்தி அமைதியாக இரு பிறகு நடப்பவை அனைத்தும் நல்லதாகவே நடக்கும் உன் அருகில்தான் நான் இருக்கின்றேன் தங்கமே என் ஆதரவு என்று உண்டு எதிலும் துணிந்து இறங்கு வெற்றி உனக்கே நீ திரும்பத் திரும்ப என்னிடம் எதையும் கேட்க வேண்டாம் உன்னுடைய வேண்டுதல்கள் கேட்கப்பட்டது சரியான நேரத்தில் நான் அதை நிறைவேற்றித் தருவேன் பொறுமையாக இரு இன்பமயமான வாழ்க்கை எந்த நிமிடத்திலிருந்து ஆரம்பமாகிவிட்டது உன் துன்பங்கள் முடிந்துவிட்டது இனி எல்லாம் சுகமே உன் இல்லத்தில் இருள் நீங்கி வெளிச்சம் வந்துவிட்டது சந்தோஷமாக இரு இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன நான் இருக்க பயம் ஏன் கவலை கொள்ளாதே மகிழ்ச்சியோடு இரு உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகியனா என்றும் துணையாக இருப்பேன் என்றென்ற நினைவில் உன் சாயப்பா